Sami real estate Palladam. வீடு இடம் வாங்க விற்க அணுகவும்.
வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம், அதாவது திருப்பூர்லேருந்து சோமனூர் போகிற வழியில் மங்களம், மங்களத்துக்கு பக்கத்தால் பூமனூர், பூமனூருக்கு பக்கத்தில் பரமசிவம்பாளையம், அங்கே தான் இந்த லேண்டு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த லேண்டு பார்த்திங்கன்னா மொத்தம் 7 சென்ட்டுங்க. அதாவது 37க்கு 82ங்க. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா 37 அடி அகலம், நீளம் பார்த்திங்கன்னா 82 அடி, அதாவது 3035 ஸ்கொயர் ஃபீட் வருங்க. 7 சென்ட்டுங்க. நல்ல செம்மண் பூமி, மேற்கு பார்த்த பூமி, இந்த கம்பி வேலி ஒட்டி இருக்கிறதா பூமிங்க. அது பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு பக்கத்தில் பாருங்கள், அத்துக்கல், 4 அத்துக்கல்லையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் பூமியோட அத்துக்கல்லுங்க. இந்த கல்லுலேருந்து வாய்க்கால் வரைக்கும் 20 அடி ரோடுங்க. 20 அடி ரோடு, மண் ரோடு தானுங்க. தார் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. அதாவது பரமசிவம்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. மங்களத்திலிருந்து இந்த பூமிக்கு 5 கிலோமீட்டருங்க. இந்த பூமியிலேருந்து சோமனூர் ஒரு 5 கிலோமீட்டருங்க. பல்லடம் 10 கிலோமீட்டருங்க. நல்ல செம்மண் பூமி, மேற்கு பார்த்த பூமி, 37க்கு 82. தடம் பார்த்திங்கன்னா மண் தடம். அது பார்த்திங்கன்னா 20 அடி ரோடு. பக்கத்தில் தென்னந்தோப்பு இருக்குது, கம்பி வேலி போட்டிருக்காங்க. அதை ஒட்டுன பூமி, நல்ல செம்மண் பூமி, அருமையான பூமி. இந்த பூமி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா மொத்தம் 7 சென்ட்டுங்க. 4 அத்துக்கல்லையும் பார்க்குறீங்க, காமிச்சிட்ருக்கேன். இந்த பூமி பிடிச்சிருந்தா SAMI REALESTATE Palladam தொடர்பு கொள்ளுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. மேலும் உங்கள்கிட்ட வீடு, சைட்டு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கம்பெனியெல்லாம் இருக்குங்க. எல்லாமே சைட்டு தானுங்க. 10 சென்ட், 5 சென்ட், 7 சென்ட்டுன்னு போட்டிருக்காங்க. இந்த ஏரியாவிலேயே இந்த சைட்டு மிக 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 குறைஞ்ச விலைங்க. அவசர விற்பனைங்க. அதனால் குறைஞ்ச விலை கொடுக்குறாரு. மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் ரூபாங்க. ஆனால் கஸ்டமர் சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஃபிக்ஸ்டு ப்ரைஸுங்க. ஃபைனல் ரேட் 1 லட்ச ரூபாங்க. மொத்தம் 7 சென்ட் 7 லட்ச ரூபாங்க. விலை குறைய வாய்ப்பில்லைங்க.
ஒரு 7 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. குறைஞ்ச விலைங்க. பாருங்கள், இந்த கம்பி வேலி ஒட்டியே தான் இருக்குது. பக்கத்தில் தென்னந்தோப்பு, அது ஒரு ப்ளஸ்ஸுங்க. கம்பி வேலி ஒரு சைடு போட்டிருக்காங்க, அது ஒரு ப்ளஸ்ஸுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் நல்லா க்ரோத் ஆகுங்க. குறைஞ்ச விலைங்க. இங்கே போர் போட்டிங்கன்னா 300 அடியில் அருமையான தண்ணி வருங்க. அந்த தென்னந்தோப்புக்கெல்லாம் போர் போட்டு தான் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம், thank you.